Hi friends, welcome to R K V S channel. இப்போது நம்ம வந்து மார்னிங் விளாக் பார்க்க போகிறோம், லஞ்ச் ப்ரிப்ரேஷனு. இப்போ எப்படின்னா mixed veg vegetable and rasam rice பார்க்க போகிறோம். மிக்ஸ்டு வெஜிடபிளுக்கு வந்து ஒரு பேன் வச்சு ஆயில் சேர்த்து கடுகு சேர்த்துப்போம். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னா கருவேப்பிலை கொஞ்சம் சோம்பு சேர்த்துட்டு கொத்தமல்லி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிப்போம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து சிம்மில் வச்சு வதக்கிப்போம். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும், நல்லாவும் வேகும். குக் ஆகுறது எப்போவுமே கொஞ்சம் சால்ட் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா குக் ஆகிடும். அப்புறம் அங்கே கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் சேர்த்துப்போம். என்னென்னு பார்ப்போம். பீன்ஸு, பட்டாணி, கேரட்டு, கேப்சிகம், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிப்போம். நல்லா வதக்க வதக்கும் போது கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்குவோம். அப்போ தான் நல்லா வேகும். காயிலே ஆல்ரெடி தண்ணி விடும், கொஞ்சமாக சேர்த்துப்போம். மிளகாத்தூள் சேர்த்து வதக்கிப்போம். மிளகாத்தூள் கொஞ்சம் சிக்கன் மசாலா டேஸ்ட்டுக்காக, அப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து மஞ்சத்தூள், கலருக்காக மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிப்போம். இப்போ நல்லா வந்துட்டு அதை நல்லா கிளறும் போது எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ ரசம் வந்துட்டு பார்ப்போம். ஒன் பாட் ரைஸ் ரசம் தான் வைக்க போகிறோம். நம்ம குக்கரில் வைக்க போகிறோம், ஏன்னா டைம் ஆயிடுச்சு. ஒரு சின்ன குக்கர் வச்சுட்டு அதில் வந்துட்டு ஆயில் சேர்த்து கடுகு சேர்த்துப்போம். சீரகம், மிளகு, பூண்டு இடித்து வச்சது, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துட்டு கருவேப்பிலெல்லாம் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிப்போம். ரெண்டு நம்பர் தக்காளி அதை சேர்த்து நல்லா வதக்கிப்போம். உப்பு கொஞ்சம் சேர்த்துப்போம் நல்லா வதக்கிறதுக்கு. நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஃபைண்ட் ஆகணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம். பெருங்காயம் வந்து ஃப்ளேவருக்காக நம்ம சேர்க்குறோம், மணம் நல்லாயிருக்கும். நல்லா வந்துட்டு அது நல்லா வெந்துடணும். அதுக்கப்புறம் புளி ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு கரைச்சி வச்சுட்டு இப்போ ரெண்டு டம்ளர் ரைஸ் ரைஸுக்கு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துப்போம். புளி தண்ணியோடு சேர்த்து நார்மல் வாட்டரும் சேர்த்துப்போம், ஆட் ஆகிக்கும். அப்புறமா ரெண்டு டம்ளர் அரிசி கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன், அதில் எடுத்து போட்டுப்போம். அப்போ எல்லாத்தையும் நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு இந்த ரச சாரோட நம்ம சேர்த்துப்போம். நம்ம சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கிளறி விட்டுருவோம், ஏன்னா நல்லா மிக்ஸ் ஆகிட்டுனா ஓகே. அப்புறம் குக்கர் வச்சு மூடி போட்டுருவோம். மூணு விசில் வந்த உடனே நம்ம இறக்கிடுவோம். இறக்கி வச்சாச்சு, ஆறட்டும். அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பார்த்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணோடனே ரைஸ் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். கரண்டியால் கிளறும் போது நல்லா குழஞ்சிருக்கு. இப்போது இதான் வந்து இன்னையோட லன்ச்சு. இப்போ மார்னிங் டிஃபன் என்ன செஞ்சுருப்போம்னு பார்ப்போம். பொரியல், உப்புமா, சப்பாத்தி, அப்புறம் ஆப்பிள் ஜூஸ். இப்போ வந்து ஆஃபீஸ்க்கு நம்ம பேக் பண்ணிவிடுவோம். ரசம் சாதம், பொரியல் எல்லாம் கப்பில் பேக் பண்ணியாச்சு. இனி பேக் பண்ணி நம்ம கொடுத்துருவாங்க. இன்னையோட விலாக் இதான். Thanks.
ஆறு.